أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, மகத்துவமான அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையை கொண்டு இஸ்லாத்தினுடைய செய்திகளை இந்த முகநூல் பக்கத்தின் வாயிலாகவும் நாம் கண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் இப்போது நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு மக்களின் பார்வையில் சாதாரனமாகிவிட்ட தீமைகள் குறித்த எச்சரிக்கை என்ற தலைப்பில் இப்போது நாம் பார்க்க இருக்கக்கூடியது மது மற்றும் போதைப் பொருள் உபயோகித்தல் என்ற தலைப்பில்தான் நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். சமூக தீமைகள் குறித்து மிகுந்த எச்சரிக்கையோடு மனிதர்களை முன்மாதிரிகளாக மாற்றும் முன்மாதிரி மிக்க ஒரு மகத்துவமான ஒரு மார்க்கமான இஸ்லாம் மக்களை பின்பற்றக்கூடிய, இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய மக்களை பரிசுத்தவான்களாகவும் முன்மாதிரிகளாகவும் மனித சமூகத்தின் முன்மாதிரிகளாகவும் மாற்றி எடுத்திருக்கிறது வரலாறு. அது எப்போதும் திருந்தவே முடியாத ஒரு கூட்டத்தை சமய சரிப்படுத்தி அவர்களை நெறிப்படுத்தி அவர்களுக்குண்டான நன்மைகளை ஏவி தீமைகளை தடுத்து ஒரு சமூகமயமாக்கி அவர்களை கண்ணியமான முன்மாதிரிகளாக இந்த சமூகத்தில் இஸ்லாம் தன்னை மிளிர மிளர மிளிரச் செய்திருக்கிறது. அதன் அடிப்படையில் கண்ணியமான ஒரு சமூகமாக முஸ்லிம்கள் வரலாற்றில் வாழ்ந்திருக்கிறார்கள். இனி காலமுள்ள வரைக்கும், இஸ்லாம் இருக்கும் காலம் வரைக்கும் அந்த முன்மாதிரி தன்மைகள் நிலைநாட்டப்படும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இறைவன் மகத்துவமிக்கவன், கருணையாளன் அல்லாஹ் மனித சமூகத்தை கண்ணியத்தோடு வழிநடத்தக்கூடிய ஒரு பக்குவத்தை முன்மாதிரி மிக்க முஸ்லிம்களுக்கு கொடுத்திருக்கிறான் என்ற அடிப்படையில் மனித சமூகத்தின் முன்மாதிரிகளாக இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் தங்களுடைய செயல்பாடுகளில் மிகுந்த எச்சரிக்கையோடும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் நீதமானவர்களாகவும் தவறுகளில் இருந்து தவிர்ந்தவர்களாகவும் ஒழுக்க சீலர்களாகவும் இந்த பூமியில் வாழ்ந்திட வேண்டும் என்பது இறைவன் இறை தூதுவத்தினுடைய செய்தி, இறை தூதுவரனுடைய கட்டளையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் அல்லாஹு தாலா போதையூட்டக்கூடிய பொருட்களை தடை செய்திருக்கிறான், மதுவை ஹராமாக்கி இருக்கிறான் என்பதாக நாம் குரானிலும் அல்லாஹ்வுடைய தூதரனுடைய வழிகாட்டுதலிலும் நாம் காண முடியும். அதன் அடிப்படையில் மலிந்து விட்ட காலம் போதையினுடைய வஸ்துக்கள் என்று சொல்லப்படக்கூடிய மது என்பது மாத்திரமல்ல, போதையினுடைய வடிவங்கள் இந்த சமூகத்தில் ஜெனரேஷன் மாறுதல் போல தலைமுறை மாறுதல் போல புதிது புதிதான போதையை ஊட்டக்கூடிய பொருட்கள் இந்த சந்தைப்படுத்துதலில் மிகப்பெரிய ஒரு ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கிறது. அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக ஈர்க்கக்கூடிய மோசமான போதைத்தன்மை கொண்ட பொருட்கள் இந்த சமூகத்தில் பரவலாக கிடைக்கிறது. சிறார்கள், வாலிப வாலிபர்கள், வாலிப பெண்கள் போன்ற பல சமூகத்தை சீர்குலைக்கக்கூடிய மோசமான செயல்பாடுகளாக போதைப் பொருட்களும் போதையூட்டக்கூடிய பொருட்களும் இங்கு பரவலாகி இருக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலையை நம்மால் காண முடிகிறது. அதற்காக அரசாங்கங்களும் சமூக தொண்டு இயக்கங்களும் சமூக நலப்பணியாளர்களும் இந்த போதையூட்டக்கூடிய பொருட்களுக்கு எதிராக, போதையூட்டக்கூடிய இந்த பொருட்களை விசர்ஜனம் செய்யக்கூடிய மக்களுக்கு எதிராக, இந்த போதையூட்ட பொருள் போதையூட்டக்கூடிய பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மலிந்து விட்டிருக்கக்கூடிய இந்த போதையூட்ட போதையூட்டக்கூடிய பொருட்களினுடைய தாக்குதல்கள் இந்த சமூகத்தில் அதிகரித்து கொண்டே செல்கிறது. மிகப்பெரிய ஒரு தாக்குதல்களாக, சமூக தீமையின் முன்மாதிரி வடிவமாக இந்த போதையூட்டக்கூடிய பொருட்களினுடைய அளவுகள் கூடிக்கொண்டே செல்வது என்பது மிகுந்த ஒரு மோசமான சூழ்நிலையை இந்த சமூகத்திற்கு பிரதிபலிக்க செய்கிறது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, சமூக நலன் விரும்பிகள், நன்மையை ஏவக்கூடியவர்கள், தீமையை தடுக்கக்கூடியவர், குறிப்பாக முஸ்லிம்கள் முன்மாதிரி மிக்கவர்களாக இருக்க வேண்டிய பொறுப்புள்ளவர்கள் இந்த போதைக்கு எதிரான மிகப்பெரிய வலிமையான செயலாக்கத்தை இந்த பூமியில் ஆற்றிட வேண்டிய காலம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். சிறார்களும் வாலிபர்களும் குடும்பஸ்தர்களும் பெண்களும் இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவது என்பதெல்லாம் மிகுந்த வலியை தரக்கூடிய மோசமான சூழ்நிலையை இந்த சமூகத்தில் குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வலிமையில்லா ஒரு சமூகத்தை ஏற்படுத்தி அவர்களை சீர்குலைக்கக்கூடிய, மிக மிக விரைவிலேயே அவர்களுடைய ஆரோக்கியத்தை சீர்குலைக்கக்கூடிய, குடும்ப கட்டமைப்பை சீர்குலைத்து விடக்கூடிய, சமூக கட்டமைப்பை கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து விடக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலையை இந்த போதைப் பொருட்கள் சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதுவரும் சமூக உருவாக்கத்தில் மிகுந்த கவனம் செலுத்தக்கூடிய இறை செய்தியும் நமக்கு இந்த செய்திகளை முறை முறையாக தடுத்திருக்கிறது. அது ஹராம் என்று நம்மை எச்சரிக்கை செய்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குரானிலே சுட்டி காட்டுகிற பொழுது சூரத்துல் மாயிதா என்று சொல்லப்படக்கூடிய சட்டங்களின் தொகுப்புகளாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய அத்தியாயம் சூரத்துல் மாயிதா என்று சொல்லப்படக்கூடிய அத்தியாயத்தில் இறைவன் சுட்டி காட்டுகிறான். யா ஐயுஹன்னாஸ் இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் என்று இறைவன் சுட்டி காட்டுகிறான்.
இறைவன் இந்த இடத்தில் ஹம்ர் என்று சொல்லப்படக்கூடிய போதையூட்டக்கூடிய சாராயம், மது குடித்தல் என்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இது சமூகத்தில் ஒரு பெரிய தீமையை ஏற்படுத்தக்கூடியது என்பது போன்ற தெளிவான வாசகத்தை கொண்டு இறைவன் சுட்டி காட்டுகிறான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இது ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான், இது ஷைத்தானுடைய செயல்பாடுகளிலிருந்து உள்ளது என்பதாக குர்ஆன் வரிசை கட்டி சொல்கிறது. இதற்கு முன்பு இருக்கக்கூடிய அது குறிபார்த்து குறிபார்த்து கதை பேசுவது, குறிபார்த்து பேசுவது, குறிபார்த்து எந்த நல காரியங்களையும் செய்வது என்பது போன்ற செயல்பாடுகளை எல்லாம் சுட்டி காட்டினாலும் கூட, இதற்கு முன்பு சிலை வணங்குதல் என்பதிலிருந்தெல்லாம் இறைவன் அதோடு சேர்த்து தான் இந்த மதுவையும் ஹராமாக்கி இருக்கிறான் என்பதாக அறிஞர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். சிலை வணங்குதல் எப்படி தடுக்கப்பட்டதோ இஸ்லாத்தில், எப்படி சிலை வணங்குதல் என்பது சிறுக்கு செய்யக்கூடிய இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது என்று இஸ்லாம் வலிமையாக எதிர்க்கிறதோ, அதே போன்றுதான் மது அது போன்ற போதைப் பொருட்களை உபயோகித்தல் என்பதும் இங்கு வலிமையான கண்டனத்திற்குரிய ஒரு மோசமான செயலாக இது அடுத்தடுத்து சொல்லப்படுவதாக அறிஞர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, இறைவன் இந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிற பொழுது ஃபஜித்தனிபூஹு, இந்த விஷயங்களை எல்லாம் தடுத்து கொள்ளுங்கள் அல்லது தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக குர்ஆன் நமக்கு எச்சரிக்கிறது. இது மோசமான செயல்பாடு, இச்சமூகத்தில் பிளவுகளை உண்டாக்குவதற்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்ட அநியாயமான ஒரு மோசமான மனிதனுடைய மூளையை மழுங்கடிக்க செய்யக்கூடிய ஒரு மோசமான செயல்பாடு என்பதாக குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படித்தான் சொல்கிறார், போதையூட்டக்கூடிய எந்த பொருளும் ஹராமானது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது குடித்ததாக இருந்தாலும் உண்பதாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் போதையூட்டக்கூடிய எல்லா பொருட்களும் ஹராம் என்பதாக தெளிவாக நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார். எனவே இந்த போதையூட்டக்கூடிய பொருட்களினுடைய தாக்குதல் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சமூகங்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. குடும்பங்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய குழப்பங்களையும் பிளவுகளையும் மோசமான முன்மாதிரிகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா வேறொரு இடத்தில் சுட்டிக்காட்டுகிற பொழுது, இன்னமா யுரீது ஷைத்தான், ஷைத்தான் உங்களிடத்தில் விரும்புவதெல்லாம் ஐயோக்கிய பைனகுமுல் அதாவத்த வல் பக்தா, உங்களுக்கு மத்தியில் கோபங்களை கொண்டு பிளவுகளை ஏற்படுத்துவதைத்தான், விரோதத்தன்மையை கொண்டு பிளவுகளை ஏற்படுத்துவதைத்தான் ஷைத்தான் விரும்புகிறான் என்பதாக சுட்டி காட்டுகிறான். அது எதிலிருந்து தொடங்குகிறது? ஃபில் ஹம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மோசமான போதைப் பொருட்களில் இருந்துதான் அது தொடங்குகிறது என்பதாக இறைவன் சுட்டி காட்டுகிறான். எனவே சமூக ஒற்றுமைக்கும் குடும்ப ஒற்றுமைக்கும் குடும்ப நலன்களுக்கும் எதிரானது இந்த போதைப் பொருள் என்பதை குர்ஆன் நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகிறது. எனவே நம்முடைய குழந்தைகள், நம்முடைய வாலிபர்கள், சமூகத்தில் முன்மாதிரிகளாக இருக்க வேண்டியவர்கள், நம்முடைய குடும்பத்தினர்கள், நம்முடைய குடும்ப பெண்கள், இவர்களெல்லாம் போதைப் பொருட்களிலும் மோசமான கெட்ட செயல்பாடுகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தருணங்களில் அதை வைத்து சமூகத்தில் பிளவுகள் ஏற்படுவதற்கு மிகப்பெரிய சாட்சியாக இந்த குர்ஆன் வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஐயூக்கிய பைனக்கும் அதாவத்தவல் பக்தா ஃபில் ஹம்ர் என்பதாக இறைவன் தன்னுடைய குர்ஆனிலே சுட்டி காட்டுகிறார். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் தெளிவான வழிகாட்டுதல்களை நமக்கு தந்திருக்கிறது. தெளிவான வழிகாட்டுதலோடு இஸ்லாம் முறைப்படியான செயலாக்கத்தோடு இந்த சமூகத்தில் முன்மாதிரி மிக்க ஒரு சமூகத்தை கட்டமைப்பதற்காக வேண்டி இஸ்லாம் வழி கடத்தி இருக்கிறது. எனவே இந்த வழி நடத்துதல் என்பதை பின்பற்றக்கூடியவர்கள் நாம் என்ற அடிப்படையில் போதைப் பொருட்களில் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். இந்த எச்சரிக்கை இந்த எச்சரிக்கை என்பது சாதாரணமாக கடந்து போகக்கூடியதாக சமூகத்தில் மாறி இருக்கிறது. அந்த மாறுதல்கள் அது தவிர்க்கப்பட வேண்டும். இந்த சமூகத்தில் இது போன்ற போதைப் பொருட்களை போதைப் பொருட்களை உபயோகிக்கக்கூடியவர்கள், டாஸ்மாக் என்று சொல்லப்படக்கூடிய, சாராய கடைகள் என்று சொல்லப்படக்கூடிய, அதே போன்று போதைப் பொருட்களினுடைய வடிவங்கள் மாறி இருக்கிறது. ஓட்கா என்று சொல்லப்படக்கூடியது, சாம்பைன் என்று சொல்லப்படக்கூடிய, அது போன்று பொருட்களாக, மாத்திரைகளாக, வித்தியாசம் வித்தியாசமான பெயர்கள் கொண்டு, கூலிப் என்று சொல்லப்படக்கூடிய பெயர்களை கொண்டு மிகப்பெரிய போதைப் பொருட்களுடைய வடிவங்கள் மாறி மாறி இந்த சமூக முறையை கெடுத்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக அரசாங்கங்களும் சமூக நலன் விரும்பிகளும் அல்லது சமூகத்தில் தொண்டாற்றக்கூடியவர்களும் எல்லோரும் சேர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான காலகட்டத்தில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, குடும்ப நலன் உருவம் கருதி, இந்த சமூகத்தினுடைய நலன் கருதி, சமூகத்தில் முன்மாதிரி மிக்க ஒரு கண்ணியமான ஒரு சமூகத்தை ஏற்படுத்த வேண்டும் ஒரு வேட்கை கொண்டவர்களாக, நன்மையை ஏவக்கூடியவர்களாக, தீமையில் இருந்து இந்த சமூகத்தை தடுக்கக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடுதல் கட்டாயம் என்பதை கருத்தில் கொண்டு போதைப் பொருட்கள் உபயோகிப்பதையும், போதைப் பொருட்கள் சுமப்பதையும், போதைப் பொருட்கள் விற்பதையும், போதைப் பொருட்களினுடைய தயாரித்தலையும் இஸ்லாம் முறையாக தடை செய்திருக்கிறது, ஹராமாக்கி இருக்கிறது. அதற்கு துணை போகக்கூடியவர்களை இஸ்லாம் மோசமான செயல்பாடுகளை கொண்டு விழிக்கிறது. இஸ்லாம் தெளிவாக சொல்கிறது, போதைப் பொருட்கள் உபயோகிக்கூடிய உபயோகிக்கக்கூடியவர்கள் நரகத்தில் தான் இருப்பார்கள் என்பதாக இஸ்லாம் தெளிவான சாட்சியங்களோடு இம்மையிலும் அவர்களுக்கு ஒரு மோசமான இழிவுகளை உண்டாக்கக்கூடிய, உடல் நல தீங்குகளை ஏற்படுத்தக்கூடிய, குடும்ப நல தீங்குகளை ஏற்படுத்தக்கூடிய, சமூகத்தில் இழிவை ஏற்படுத்தக்கூடிய நிலைகள் தான் இவர்களுக்கு உருவாகும் என்பதாக குர்ஆன் சுட்டி காட்டுகிறது, ஹதீஸ் சுட்டி காட்டுகிறது, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல் நமக்கு சுட்டி காட்டுகிறது, நிகழ்காலமும் இதை சுட்டி காட்டுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களை, இஸ்லாம் முன்மாதிரி மிக்க ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதிகளைத்தான் விரும்புகிறது. எனவே பொருளாதாரத்தினுடைய மேன்மைகள் உயர உயர கண்ணியம் உயர்தலும் இந்த சமூக கட்டமைப்பு உயர்தலும் அவசியம். போதைப் பொருள் போன்ற இழிவான செயல்பாடுகளில் மீளுதல் என்பது தேவையற்ற அடிப்படையற்ற ஒரு சமூக கட்டமைப்பை இந்த சமூகத்தில் ஏற்படுத்திவிடும். அது குழப்பங்களாகவும் ஃபித்னாவாகவும் ஃபசாதாகவும் இந்த சமூகத்தில் ஏற்படுத்திவிடும். மிகுந்த எச்சரிக்கையோடு நம்முடைய குழந்தைகளையும் சமூக வாலிபர்களையும் நாம் இந்த விஷயங்களை கவனித்துக் கொள்ளுதல் அவசியம். நரகம்தான் இதற்குண்டான தீர்வாக இருக்கும். எனவே இறைவன் எச்சரிக்கை இறைவனுடைய எச்சரிக்கையை முறையாக கடைபிடித்தல் நம் மீது அவசியம். இறை தூதருடைய வழிகாட்டுதலை பின்பற்றுதல் அவசியம். மிகுந்த எச்சரிக்கையோடு இதை கடத்துதல், அதை சரி செய்து கொள்ளுதல் நமக்கு மிகுந்த அவசியம் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.